Shah இளைஞர்களுடைய இந்த வாழ்த்து தினத்தில் நம்மையெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு சந்திப்பை ஏற்படுத்திய இறைவனுக்கு நன்றியை தெரிவித்து, இந்த இளைஞர்கள் ஈட்டக்கூடிய அனைத்து பொருளாதாரத்திலும் இறைவன் பரக்கத் செய்வானாக. இந்த இளைஞர்கள் வாழக்கூடிய உலகத்தில் உலகத்தில் அனைத்து நல்ல நிகழ்வுகளிலும் இணைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக என்று கூறி, இந்த பொன்னான நிகழ்வை ஏற்பாடு செய்த மாநகர் மாவட்டத்தினுடைய அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இங்கு வந்துள்ள கழகத்தினுடைய அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது நம்மெல்லாம் வந்து ஒரு கட்சி, ஒரு அமைப்பு, இப்படி எல்லாம் எல்லாருமே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். இதன் மூலம் பல சாதனைகளை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அமைப்பு அப்படின்னா அது ஒரு குடும்பம் தான் அமைப்பு. ஒரு குடும்பத்திலிருந்து தான் ஒரு அமைப்பு உருவாகிறது, அடுத்தடுத்த கட்டமைப்புகள் உருவாகிறது. அப்படிப்பட்ட கட்டமைப்புகளை நம் முன்னோர்கள் சரியான காலகட்டத்தில் இந்த திருமண நிகழ்வுகளை நடத்தி நிகழ்த்தி காண்பித்திருந்தார்கள். ஆனால் கலாச்சாரங்கள் வளர்ந்து விட்டன, விஞ்ஞானங்கள் வந்துவிட்டன என்றெல்லாம் கூறி பருவகால திருமணங்கள் வணிக கால திருமணமாக மாறியதின் விளைவு இன்று ஏகப்பட்ட கலாச்சார சீரழிவுகள். ஆனால் கழகத்திற்காக நம்முடைய தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் மஜீத் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி வந்த போதிலும், அந்த பருவம் வந்தவுடன் அவர்களுக்கான ஒரு மகளுக்கான ஒரு திருமண வாழ்க்கையை மிகச் சரியான முறையில் எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நிகழ்த்தியுள்ளார். அவர்களுக்கு கழகத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திருமணம் பண்றதுக்கே மிகப்பெரிய குழப்பங்களை பல சாதி அமைப்புகள் செய்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் மட்டும்தான் முதலில் குடும்ப உறவுகளை பேண வேண்டும், குடும்பத்திற்கான ஒரு ஒற்றுமையை பேண வேண்டும், குடும்ப அமைப்புகளை பலப்படுத்த வேண்டும், குடும்ப தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும், அதன் பிறகு மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று நாம் கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறோம்.
கொரோனா காலகட்டத்தில் கூட வீட்டில் எல்லோரும் கணவன் மனைவியாக அல்லது மகன் அம்மா இந்த எல்லா உறவுகளிலும் வசித்த சூழ்நிலைகளில் கூட வீட்டில் அனைத்து வேலைகளிலும் சரிசமமாக எல்லோரும் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு ஒரு மகத்தான மக்களுக்கான ஒரு மனிதநேயமிக்க ஒரு வாழ்வியல் முறையை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய சூழ்நிலையை நாம் ஏற்கனவே நம்மளுடைய மாவட்ட செயலாளர் அனைத்து விஷயங்களையும் பேசி சென்று விட்டார். ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், திருமணங்கள் செய்வதற்கு தடைகள் விதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாதாய காதல் என்று சொல்கிறார்கள், அல்லது சாதிய அடக்குமுறைகளை நம் மீது ஏவுகிறார்கள். நம் மறைந்த தோழர் ஆம்ஸ்ட்ராங் சொல்லியது போன்று சாதியே நாங்கள் பார்க்க மாட்டோம் என்று சொல்லி, மதமே நாங்கள் பார்க்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சாதி மதம் பார்க்க மாட்டோம், நாங்கெல்லாம் பாரு அவங்க கூட எல்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டு வந்தோம், நாங்கெல்லாம் அதை இவங்க கூட திருமணம் முடிச்சுக்கிட்டோம், நாங்கெல்லாம் இவங்க கூட எல்லாம் உறவு வச்சுக்கிட்டோம் சொல்றாங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு சாதிய மத அடக்குமுறை. மனிதனும் மிருகமும் திருமணம் செய்தால்தான் வித்தியாசப்பட வேண்டும். மனிதனும் மனிதனும் திருமணம் செய்வதை எந்த அளவிற்கு நம் சமூகம் ஊக்குவிக்குமோ அந்த அளவிற்கு நம் சமூகம் சீரழிந்ததை மீட்டெடுத்து மீண்டும் நம்முடைய வாழ்வியல் முறையில் ஒரு நல்ல ஒரு மகத்தான ஒரு வாழ்வியலை அமைக்க முடியும். ஆனால் எல்லா கட்சிகளும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் அவர்களுடைய வளர்ச்சியை மட்டுமே பார்க்கிறார்களே தவிர ஒரு குடும்ப வாழ்க்கை முறையை ஒரு ஒற்றுமையை பேணக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுப்பது இல்லை. ஒரு சமுதாயத்தில் திருமணம் முடிக்காத ஒரு நபர் இருக்கிறார் என்றால் அந்த வீட்டில் முதலில் அவருடைய அப்பா அம்மாவின் மீது அந்த குற்றம் சுமத்தப்படுகிறது. அதன் பிறகு அந்த ஏரியாவில் உள்ளவர்களாவது பார்த்து அந்த திருமணத்தை ஆணோ அல்லது பெண்ணோ முடித்து வைக்க வேண்டும். அப்படி முடிக்கவில்லை என்றால் அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் மீது அவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு பங்கு உண்டு என்று சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி திருமண நிகழ்வில் இது போன்று எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஒரு வரவேற்பில் இது போன்று வாழ்வியலை எடுத்துக்கூடியது எந்த ஒரு வரலாறிலும் நாம் பார்த்திருக்க முடியாது. ஆனால் நாம் எந்த காலகட்டத்திலும் நம் கழக சொந்தங்கள், நம் கழகம் சார்ந்த நிகழ்வுகளில் கூட நாம் என்ன சொல்கிறோம் என்றால், உங்களுடைய வீட்டில் உங்களுடைய தேவைகளை, உங்க குடும்ப உறவுகளுக்கு தேவையான அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு நம்முடைய கழக நிகழ்வு வாருங்கள் என்று நாம் மட்டும்தான் சொல்கிறோம். காரணம் என்னவென்றால், எல்லோரும் சொல்வார்கள் கழகத்தை வளர்க்க வேண்டும், நீங்கள் பட்டினி கிடங்கள், நீங்கள் தியாகம் செய்யுங்கள் என்று. நாம் என்ன சொல்கிறோம்? ஒரு குடும்ப அமைப்பை முதலில் நீங்கள் கட்டமையுங்கள். ஒரு குடும்ப அமைப்பு சரியாக கட்டமைக்கப்பட்டு விட்டால் அடுத்த குடும்பம் அடுத்தடுத்து கட்டமைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் பார்த்து அல்லது தெரிந்து கொள்வார்கள். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்கிறார்கள்? நீங்கள் குடும்பத்தை பார்க்காதீங்க, என்ன எந்த ஒரு சூழ்நிலையும் பொருளாதாரம், பணம் மட்டுமே எல்லா மனிதர்களும் ஊக்குவிக்கப்படுகிறது. இன்னைக்கு நாம் தொட்டுள்ள இந்த மைக்ரோ பினான்ஸ் பிரச்சனை முதற்கொண்டு எதையும் ஊக்குவிக்கிறது? பண தேவைகளை வந்து திட்டமிட்டு மக்கள் மீது திணித்து அந்த குடும்ப உறவுகள், எத்தனையோ குடும்ப உறவுகள் வந்து பாத்தீங்கன்னா பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலை அல்லது தற்கொலை செல்லக்கூடிய சூழ்நிலைகளை இன்னைக்கு இந்த பண தேவைகள் அதிகப்படுத்தி உள்ளது. ஆனால் இந்த பண தேவைகள் எல்லாம் குறைக்க வேண்டும் என்றால் நாம் சமரசம் செய்து வாழக்கூடிய ஒரு குடும்ப உறவு முறையை ஏற்படுத்தினால் மட்டும்தான் இந்த வாழ்வியலை நாம் சிறப்பாக வாழ முடியும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை குடும்பங்களுக்குள் உருவாக்கினால் மட்டும்தான் வெளியில் நாம் சந்திக்கக்கூடிய சமூகத்தில், ஒரு சமுதாயத்தில், ஒரு நகரத்தில் அனைத்து இடங்களிலும் விட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இன்றைய காலகட்டங்கள் நமக்கு அத்தியாவசியமாக ஆடம்பரமாக இருந்த பொருள்கள் அத்தனையுமே நமக்கு அத்தியாவசியமாக மாறிவிட்டதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு குடும்ப உறவுகள் விரிசல் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும் என்றால் இது போன்ற ஒரு எளிமையான ஒரு சமுதாயத்தில் ஒரு சிறப்பான ஒரு குறைந்த செலவில் நடைபெறக்கூடிய திருமணங்களை ஊக்குவித்தால் மட்டும்தான் இந்த சமூகத்தில் மக்கள் ஒரு வாழ்வியலை கற்று ஆடம்பரங்களை தவிர்த்து வாழ்வியலை கற்று வாழ முடியும். ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை எப்படி உருவாகி இருக்கிறது? திருமண வயதை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு முப்பது தீர்மானிக்கிறாங்க, பையனுக்கு முப்பது முப்பத்தஞ்சு தீர்மானிக்கிறாங்க. அவர்கள் வாழக்கூடிய, அதாவது அந்த குழந்தைத்தனமான அவர்கள் வந்து ஒரு சிறு வயதில் ஒரு வாழக்கூடிய அந்த உறவு முறைகள் அத்தனையும் கலைந்து ஒரு வருமானம் ஈட்டி அதன் பிறகு அவர்கள் ஹை மெச்சூர்ல ஒரு திருமணங்கள் நடைபெறுகிறது. இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி கோர்ட்டு படி வாசல்கள்ல படித்த பெரிய பெரிய பணக்காரர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் எங்கேயாச்சும் அதிகமா டைவர்ஸ் போறாங்களா பாருங்க, யாருமே இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளாம் அந்த பருவ காலத்தில் அந்த திருமணங்களை ஊக்குவிக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மஜீதனை சிறப்பு, அவர் எவ்வளவோ நாங்க பல நேரம் நான் அவரை வாட்ச் பண்ணியிருக்கோம். ஆனா அவர் பாத்தீங்கன்னா களத்துக்கு எத்தனையோ மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் சரியான நேரத்தில் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய மகளுக்கு ஒரு நல்ல இளையரை உடனடியாக திருமணம் செய்து விட்டார். இந்த சூழ்நிலைகளை நாம் எல்லா தளங்களிலும் உருவாக்க வேண்டும். அதிகப்படியாக மக்கள் திருமணம் செய்வதை ஊக்குவித்தாலே இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல கலாச்சார சீரழிவுகள், போதை அனைத்து கேடுகெட்ட சீரழிவுகளையும் குறைப்பதற்கு இது போன்ற திருமணங்கள் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இனியும் கழக சொந்தங்கள் நிறைய நம்மளுடைய களப்பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். திருமண நிகழ்வு அப்படின்றதுனால நம்மளுடைய மைக்ரோ பினான்ஸ் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம பேச வேண்டியதில்லை. குடும்ப உறவுகளை பேணுவதற்கு இது போன்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த கழகத்தினுடைய திருப்பூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, வந்துள்ள அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து மீண்டும் ஒருமுறை மணமக்களை வாழ்த்தி விடை.